Start the whistles.
அடுத்து வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் பத்தி பார்க்கலாம். ஏன்னா வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து இந்த வருஷம் தான் தோனிக்கு வந்து கடைசி IPL போட்டியா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க போற IPL போட்டி தான் அவருக்கு கடைசி IPL போட்டியா இருக்கலாம் வந்து நிறைய பேசிட்டு வராங்க. இதற்கான வந்து பாத்தீங்கன்னா தோனி வந்து எப்பவுமே வருங்க எதிர்கால திட்டத்தை வந்து பயங்கரமா வகுக்கக்கூடிய ஆளு. இந்தியன் டீம்லயும் அப்படிதான் வகுத்துட்டு இப்போ பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க இந்தியன் டீம். அது மாதிரி ஒரு திட்டத்தை தான் சிஎஸ்கேலயும் வச்சிருந்திருப்பாரு. அதை வந்து ஹெட் கோச் ஆன பிளம்மிங்கும் வந்து சொல்லியிருக்காரு, நேத்து கூட சொல்லியிருக்காரு, பத்து வருஷத்துக்கான திட்டத்துக்கு வந்து நானும் தோனி வந்து ஏற்கனவே தயார் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். அது வந்து இந்த வருஷம் வந்து பேசு பொருள் ஆகும். அதாவது தோனிக்கு அப்புறம் யாரு சிஎஸ்கே டீமை தலைமை ஏற்க போறா அப்படின்ற விவாதங்கள்லாம் இருக்கும்போது இந்த வருஷம் தோனி IPL விளையாடி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அது தெரிய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷம் வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து ஆஹ் ஆக்ஷன்ல இறங்குனாலே வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து எல்லாமே கோபம் அடைஞ்சிருவாங்க. அதாவது வந்து என்ன பிளேயர் எடுக்கிறாங்க, யாருமே எடுக்காத பிளேயரை வந்து எடுப்பாங்க. ஆஹ் எதுக்கு இந்த பிளேயர்லாம் காசு கொடுத்து எடுக்கிறீங்க, இவ்வளவு காசு கொடுத்து எடுக்கிறீங்க அப்படின்ற ஒரு பேச்சுலாம் இருக்கும்போது அந்த பிளேயரை வந்து மெருகேத்தி அந்த பிளேயரை பர்ஃபார்ம் பண்ணி வைப்பாரு டோனி. அது மாதிரிதான் வந்து எல்லா வருஷமும் வந்து பண்ணிட்டு வராங்க. ஆனா இந்த வருஷம் வந்து இந்த மினி ஆக்ஷன்ல வந்து ஒரு பயங்கர மேஜிக் நடந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் மினி ஆக்ஷன்ல திட்டாத மாதிரி ஆட்களை வந்து எடுத்திருக்காங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு பாத்தீங்கன்னா போன வாட்டி சிஎஸ்கே வந்து சாம்பியன் பட்டம் வாங்கினாங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா லெவன்ஸ்ல விளையாடாத பிளேயர் தான் வெளியே விட்டாங்க. பென் ஸ்டோக்ஸ் கூட அதுல அடங்கும். ஏன்னா ஒரு பதினேழு கோடிக்கு மேல கொடுத்து எடுத்து வச்சிருந்தாங்க. இப்ப அவர் வெளியே அனுப்புறதால அந்த காசு வருது. அவருக்கு பதிலா ஒரு அவைலபிளா இருக்கிற பிளேயர் தான் வேணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமா திட்டம் பண்ணி வந்து ஆக்ஷன்ல வந்து இறங்குனாங்க. நியூசிலாந்து ஆல்ரவுண்டர் வந்து ரச்சின் ரவீந்திரா வரும்போது அவருக்கு பயங்கர டிமாண்ட் இருக்கும். ஏன்னா வேர்ல்டு கப்ல வந்து மூணு செஞ்சுரி அடிச்சாரு. நல்ல ஆல்ரவுண்டர், எல்லா டீமும் அவருக்கான டிமாண்ட் அதிகமா இருக்கும் எதிர்பார்க்காத சமயத்துல பாத்தீங்கன்னா அவர் பேஸ் பிரைஸ் ஐம்பது லட்சத்துல இருந்து யாருமே கேட்கல. அதாவது பாத்தீங்கன்னா டெல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபாய்க்கே வந்து சிஎஸ்கே வாங்கிட்டாங்க. அது பெரிய ஆச்சரியமா போச்சு எல்லாருக்கும். எப்படி சிஎஸ்கே வந்து இந்த அமௌண்ட்லயே வாங்கினாங்க, ரச்சின் ரவீந்திராக்கு ஏன் இவ்வளவு டிமாண்ட் வரும் எதிர்பார்த்தோம், ஏன் இவ்வளவு வரல அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்து இருந்தது. அதை பாத்தீங்கன்னா பக்கவா பிளான் பண்ணி முடிச்சாங்க. ஆக்சுவலா சிஎஸ்கே டீமே நினைச்சிருக்க மாட்டாங்க எப்படி ரச்சின் ரவீந்திராவை எடுக்கலாம், அவங்களுக்கு ஒரு பத்து கோடி ஸ்பெண்ட் பண்ணி எடுக்கலாம்ன்ற ஒரு திட்டத்தோட தான் வந்திருப்பாங்க. ஆனா அவரு வந்து இப்போ ஒண்ணு புள்ளி ரெண்டு கோடிக்குள்ளே முடிஞ்சதால சிஎஸ்கேக்கு வந்து பர்ஸ் மணி வந்து அதிகமாயிடுச்சு. இதனால வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வர இப்போ மிட்செல் ஸ்டார்க் இல்லைன்னா கம்மின்ஸ் எடுக்கிற திட்டத்துல வந்து பயங்கர கான்பிடன்ட்ல இருந்திருப்பாங்க. ரச்சின் ரவீந்திரா வந்து கூட குள்ள எடுத்ததால மீதி இருக்கிற காசை வச்சு கம்மின்ஸ் இல்லைன்னா ஸ்டார்க்கு எடுக்கலாம். ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து சொல்லவே வேணாம், சிஎஸ்கே வந்து இந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸை வச்சுதான் போன வாட்டி சாம்பியன் ஆனாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும், ஃபியூச்சருக்கான டீமும் இந்த IPL கொஞ்சம் உருவாக்கி வைக்கணும் அப்படின்ற பிளான்ல தான் இந்த மினி ஆக்ஷன்லேயே கலந்துட்டாங்கன்னு சொல்லணும். அது மாதிரியே வந்து பிளேயர்ஸ் எடுத்தாங்க. ரச்சின் ரவீந்திராக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் வந்து ஷர்துல் தாக்கரை எடுத்தது.
ஆக்சுவலா ஒரு டீம் விட்டு அனுப்புனதே ஏன் அனுப்புனீங்க, அவர் ரெண்டு கொடுத்தாலும் வந்து தேவையான டைம்ல விக்கெட் எடுத்து கொடுப்பாரு, தோனியோட செல்ல பிள்ளை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேச்சுக்கெல்லாம் போயிட்டு இருக்கும். டெல்லி வந்து வெளியே விட்ட உடனே சிஎஸ்கே டீம் தான் எடுக்கணும். ஏன்னா வந்து அவரு பேட்டிங் எப்படி பண்ணுவாருன்னு தெரியும். ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல கூட ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிக்க எங்க வேணா எந்த சைடு வேணா சிக்ஸ் அடிக்க கூட வல்லமை படைச்சவர் அவரு. அவர் இந்த வாட்டி வந்து சிஎஸ்கே டீம் எடுக்கணும் ஒரு பயங்கர ஸ்கெட்சோட வந்து தூக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு பிளேயர் எடுக்கும் போதே வந்து ஃபேன்ஸ் எல்லாம் ஹாப்பி ஆயிட்டாங்க. இந்த ரெண்டு ஓகே ரச்சின் ரவீந்திரா ஷர்துல் தாக்கூர் கம்மி அமௌண்ட்ல வந்து எடுத்துட்டாங்களே பரவாயில்லன்ற மாதிரி தான் போயிட்டு இருந்து. அடுத்துதான் வந்தாரு டேரல் மிச்சல் வந்து சிஎஸ்கேவே யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க சிஎஸ்கே எடுப்பாங்கன்னு. ஏன்னா சிஎஸ்கேவோட ஹெட் கோச்சா இருக்கிற வந்து பிளம்பிங் வந்து மேக்சிமம் நியூசிலாந்து பிளேயருக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கிற மாதிரியான தெரிஞ்சது இந்த மினி ஆக்ஷன்லாம். ஏன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே சாட்னர் இருக்காரு, டெவன் கான்வே இருக்காரு, அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திரா எடுத்துட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா டேரல் மிச்சல் வந்து எடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருந்தது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப் வந்து ரொம்ப வந்து ஃபைட் பண்ணாங்க. ஒரு பதினோரு கோடி வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆஹ் பதினொன்னு புள்ளி எழுபத்தஞ்சு வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்படியும் சிஎஸ்கே இதுக்கு மேல கேட்க மாட்டாங்கன்னு ஒரு நினைக்கும் போதுதான் வந்து சிஎஸ்கே வந்து அவர் பன்னெண்டு கோடிக்கு மேல ஏத்தி அவரு விடவே கூடாது அப்படின்ற மாதிரி பதினாலு கோடிக்கு வந்து டீம்ல எடுத்து போட்டாங்க. அவரு மிடில் ஆர்டருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருப்பாரு, ஆல்ரவுண்டர் ஸ்ட்ராங்கும் கிடைச்சிருக்கு இப்போ சிஎஸ்கே டீமுக்கு. அடுத்து வந்து ஒரு முக்கியமான பிளேயரை வந்து டொமஸ்டிக்ல கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு ஹோம்ஒர்க் பண்ணி சமீர் ரிஸ்வின்னு ஒரு பிளேயர் எடுத்துருக்காங்க. அவர் வந்து யூபி இருபது வயசு தான் அந்த பையனுக்கு. அதாவது பாத்தீங்கன்னா ஆஹ் எப்பவுமே சிஎஸ்கே வந்து இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுவாங்க. அதாவது லோக்கல்ல நல்லா விளையாடுற பிளேயர்ஸை வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்கள ஏலத்துக்கு வர வச்சு அதை எடுப்பாங்க. இல்லைன்னா டேரக்டா கான்ட்ராக்ட் போட்டு அந்த பிளேயரை எடுத்து வளர்த்து விடுறதுக்கான நிறைய விஷயங்கள் சிஎஸ்கே வந்து இந்த பதினாறு வருஷமா ஐபிஎல்ல பண்ணியிருக்காங்க. அது மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமீர் ரிஸ்வி வந்து கண்ணில் மாட்டியிருக்காரு சிஎஸ்கே டீம். அதாவது பாத்தீங்கன்னா இவருக்கு ரெய்னா தான் வந்து சிஎஸ்கே டீம் கிட்ட சொன்னதா ஒரு தகவல் இருக்கு. இவர் வந்து நல்லா விளையாடுறாரு, ஆஹ் சின்ன வயசு பையன் தான், நல்லா ஹிட்டிங் ஹார்ட் ஹிட்டிங் பண்றாரு, கண்டிப்பா இவர் எடுத்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்ததாகவும் அதை வந்து சிஎஸ்கே டீமை ஹோம்ஒர்க் பண்ணி அவருக்கு எவ்வளவு அமௌண்ட் செலவு பண்ணலான்னு பண்ணி ஒரு எட்டு கோடி ரூபா வரைக்கும் அவரை ஏலம் வந்தா வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்தாங்க. ஆனா வந்து எட்டு கோடி ரூபாய்க்கு மேல தாண்டினதால இப்போ பரவாயில்ல ஒரு பத்து கோடி ரூபா வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணலாம், நல்ல பிளேயரா இருக்காரு அப்படின்ற ஹோம்ஒர்க் பண்ணி எட்டு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய்க்கு எட்டு புள்ளி நாலு கோடி ரூபாய்க்கு வந்து அவரை வந்து எடு ஏலத்துல எடுத்துட்டாங்க. இதனால பாத்தீங்கன்னா பேட்டிங் வந்து இப்ப படு பயங்கரமா ஆயிட்டாங்க. ஆஹ் வழக்கம் போல இப்ப பவுலிங் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பவுலிங்ல இறங்குனாங்க. ஏன்னா போன ஐபிஎல்ல வந்து பத்திரனா, துஷார் தேஷ்பாண்டே, சௌத்ரி வந்து விளையாடாதால தீபக் சாகர் இப்படி வச்சு ஓட்டிட்டு வந்தாங்க. பயங்கரமா ஒரு பவுலிங் ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா பயங்கர டோனி வந்து அக்ரேசிவ் ஆனதெல்லாம் வந்து பார்த்தோம். ஆனா இந்த வாட்டி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான பவுலர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முஸ்தாஃபுர் ரஹ்மானை வந்து பங்களாதேஷ் ஃபாஸ்ட் பவுலர், அவர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான, அவர் நிறைய வேர்ல்டு லீக்லாம் ஆடி இருக்காரு, பங்களாதேஷ்க்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆள் ஃபாஸ்ட் பவுலர் வேற. அவர் வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு அப்படியே எடுத்துட்டாங்க. அடிப்படை விலை என்ன ரெண்டு கோடி ரூபாய்க்கு அப்படியே சிஎஸ்கே எடுத்தால வந்து இப்போ கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கல எக்ஸ்பீரியன்ஸ் கலந்த பவுலிங் வந்துடும். தீபக் சகர், முஸ்தபுர் ரஹ்மான், தேஷ்பாண்டே, முகேஷ் சௌத்ரி, லெஃப்ட் ஆர்ம் பவுலர் இது சொல்லவே வேணாம். சிஎஸ்கே போன வருஷத்தோட இந்த வருஷம் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்புறம் ஸ்பின்னர்ஸும் சொல்லவே வேணாம். சிஎஸ்கேக்கு வந்து ஜடேஜா இருக்காரு, சாண்ட்னர் இருக்காரு, திக்ஷானா இருக்காரு. இது இப்போ ரச்சின் ரவீந்திரா வேற எடுத்திருக்காங்க. ஸ்பின்னர்ஸ் வந்து பெரிய விஷயமா பார்க்கப்படுது. என்ன பெரிய குறையா பார்க்கப்படுதுன்னா, இன்னும் ஒரு லெக் ஸ்பின்னரை வந்து இந்த ஏலத்துல வந்து யாராவது ஒருத்தரை தூக்கி இருக்கலாமோ அப்படின்ற ஒரு இதுதான் இருந்திருக்கு. ஆனாலும் பரவாயில்ல, போன வாட்டியோட இந்த வாட்டி வந்து ரச்சின் ரவீந்திரா, முஸ்தபர் ரஹ்மான், டேரில் மிட்செல் இப்படி நிறைய ஒரு பயங்கர பர்ஃபார்ம் பண்ண பிளேயர்ஸா எடுத்துக்கிறதால கொஞ்சம் ஹாப்பியா தான் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ். அதாவது வந்து வருஷம் வருஷம் வந்து ஐபிஎல் அதிகமா பிளேயர்ஸ்க்கு அமௌண்ட் கொடுத்து எடுப்பாங்க. ஆனா பர்ஃபார்மன்ஸே அவங்க பண்ண மாட்டாங்க. அது என்னன்னு தெரியல, இவங்களோட ராசியே இல்லையான்னு தெரியல. இந்த வாட்டி பாத்தீங்கன்னா பிரீத்தி ஜிந்தா ஒரு ஒரு பிளானோட வந்தாங்க. ஆஹ் இந்த வாட்டி கொஞ்சம் நல்ல பிளேயர்ஸா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து ஹர்ஷல் பட்டேலை வந்து பதினோரு கோடி ரூபா கொடுத்து எடுத்தாங்க. அது எப்படின்னே புரியல. ஏன்னா ஆர்சிபில நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு, பர்பிள் கேப்லாம் வாங்கியிருந்தாரு போன வருஷம் இல்லாம அதுக்கு முந்தின வருஷம் ஐபிஎல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா எதுக்கு ஆர்சிபி வந்து அவரை வெளியே விட்டாங்கன்னு தெரியல. ஆஹ் அவரு ஏலத்துக்கு வந்த உடனே அவரை தூக்கணும் பிளான் பண்ணி இப்போ ஒரு பதினோரு கோடி ரூபாய்க்கு மேல அவருக்கு ஸ்பெண்ட் பண்ணி எடுத்துட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கிறிஸ் வோக்ஸ் நல்ல ஒரு ஆல்ரவுண்டர், இவரு இங்கிலாந்து ஆல்ரவுண்டர். இவரை வந்து எடுத்தது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஆஹ் ஏன்னா டீமும் ஸ்ட்ராங் ஆயிடும். ஆல்ரெடி சாம் கரன் இருக்காரு ஆல்ரவுண்டர்ல. இப்போ கிறிஸ் வோக்ஸும் இணைஞ்சதால வந்து பாத்தீங்கன்னா லிவிங்ஸ்டன் இருக்காரு இங்கிலாந்துல. இது மாதிரி இங்கிலாந்து பிளேயர் ஜானி பேர்ஸ்டோ, இது மாதிரி மினி இங்கிலாந்து டீம் மாதிரி இப்போ பஞ்சாப் கிங்ஸ் வந்து இருக்க போறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த South Africa left arm batsman வந்து ரூசோ ஃபர்ஸ்ட் வாட்டியை வந்து அவர் ஆக்ஷனுக்கே போகல. ஃபர்ஸ்ட் வாட்டி அவர் பேர் சொல்லும் போது எந்த டீமும் எடுக்க ஆர்வம் காட்டல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எடுத்துடலாம் சொல்லிட்டு எட்டு கோடி ரூபாய் கொடுத்து எடுத்தது தான் பெரிய ஆச்சரியமா இருந்தது. எந்த டீமும் எடுக்க முன் வரல. ஆனா அதுக்கப்புறம் விட்ட உடனே ரூசோவை எட்டு கோடி ரூபாய் கொடுத்து எடுத்தது வந்து அவருக்கே கூட ஷாக்கா இருந்திருக்கும். பஞ்சாப் டீம் எதுக்கு இந்த முடிவு எடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா டெல்லியில வந்து ரூசோ பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சரியில்லாததால தான் அவரை வெளியே விட்டாங்க. அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் மேட்ச்ல அவர் அதிகமா பார்க்க முடியறது இல்ல. ஆனா எந்த ஒரு நம்பிக்கையில எட்டு கோடி ரூபா கொடுத்து எடுத்தாங்கன்னு தெரியல. பார்ப்போம் எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா Lucknow team, Lucknow Super Giants, K L ராகுல் தலைமையிலான இந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சீசன் தான் ஆகுது. அதாவது குஜராத் மாதிரி ரெண்டு சீசன் தான் ஆகுது. ரெண்டு சீசனும் லீக்ல வெளியே போகாம பிளே ஆஃப் வரைக்கும் வந்தது வந்து பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா வந்து கே எல் ராகுல், Quinton de Kock, Nicholas Pooran, Deepak Hooda, Krishnappa Gowtham, Krunal Pandya, Mayers, Stoinis, இது மாதிரி ஒரு நல்ல ஒரு தரமான பிளேயர்ஸை வச்சுட்டு தான் இந்த ரெண்டு சீசனா விளையாடினாங்க. இந்த ரெண்டு சீசன் நல்லாவும் பர்ஃபார்மும் பண்ணாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க வந்து என்ன மாதிரி பிளேயர்ஸ் எடுக்க போறாங்க, இவங்க பெருசா வந்து வெளியே வரல பிளேயரை, அதாவது மூணு வருஷத்துக்கு வச்சுக்கிட்டு விளையாடலாம், இந்த மூணு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டு மெகா இடத்துல வந்து பாத்துக்கலான்ற ஒரு திட்டத்தோட இருந்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பெ பெருசா வந்து பிளேயரை விடாததால இருக்கிற காசை வச்சுக்கிட்டு விட்ட பிளேயரை இருக்கிற காசை வச்சுக்கிட்டு எப்படி பிளேயர்ஸை எடுக்கலாம் அப்படி ஒரு திட்டத்தோட வந்து தான் கரெக்டா பர்ஃபெக்டா வந்து எடுத்திருக்காங்க பிளேயர்ஸை. சிவமாவி அவங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸுக்கு கொஞ்சம் குறையா இருக்கிறதால, ஏன்னா வந்து அந்த டீம் மென்டரா இருந்த கௌதம் கம்பீர் வேற இப்ப வந்து கே கே ஆருக்கு போனதால, ஏன்னா இந்தியன் பிளேயர்ஸை எப்படி எடுக்க போறாங்க, ஃபில்டர் பண்ணி யார் திறமையான பிளேயர்ஸ், யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க எடுக்க போறாங்கன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கும் போது நல்லாவே இந்த ஐ மினி ஏலத்துல வந்து லக்னோ வந்து எடுத்திருக்காங்க. அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். ஏன்னா சிவமாமிலாம் வந்து ஆறு கோடி ரூபா கொடுத்து எடுத்திருக்காங்க. அடுத்து ஹரிஷ் குல்கர்னி, சித்தார்த் டர்னர் வந்து ஒரு கோடி ரூபா எடுத்திருக்காங்க. அடுத்து டேவிட் வில்லி அவரோட அடிப்படை விலையான ரெண்டு கோடி ரூபா கொடுத்து எடுத்திருக்காங்க டேவிட் வில்லிய. இது மாதிரி கொஞ்சம் இருக்கிற காசை வச்சுட்டு இவ்வளவு பிளேயர்ஸ் தான் எடுக்க முடியும், அதுவும் நல்ல பிளேயர்ஸா எடுக்க முடியும், கொஞ்சம் வளர்ந்து வர பிளேயர்ஸா தான் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல லக்னோ மினி ஏலத்துல வந்து பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லணும். அடுத்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அந்த டீமுக்கு வந்து டேவிட் வார்னர் போனதுக்கு அப்புறம் ஒரு வாட்டி தான் அந்த ஐபிஎல்ல கப் அடிச்சிருக்காங்க. டேவிட் வார்னருக்கும் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் என்ன முட்டிக்குச்சுன்னு தெரியல, பிளாக் பண்ற அளவுக்கு பெரிய சண்டை நடந்திருக்கு போல. டேவிட் வார்னர் வந்து எல்லா சோசியல் மீடியாவிலும் சன்ரைசர்ஸ் வந்து பிளாக் பண்ற அளவுக்கு வந்து பெரிய பஞ்சாயத்தா நடந்திருக்கு. இவர் வந்து போனதுக்கு அப்புறம் டீமை கொஞ்சம் நல்லபடியா கொண்டு போகணும்னு சொல்லிட்டு மெகா ஏலத்துல வந்து எஸ்ஆர்ஹெச் வரும்போது பாத்தீங்கன்னா கேன் வில்லியம்சன்ல வந்து வெளியே விட்டுட்டாங்க. கேன் வில்லியம்சன்ல வெளியே விட்டுட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா டேவிட் வார்னர் வெளியே போயிட்டாங்க. என்ன இது நல்ல ஒரு ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸான international captains players, T twenty experience players வெளியே விட்டதால என்ன பண்ண போறாங்க, அட்லீஸ்ட் ஒரு இந்தியன் பிளேயர்ஸ்க்காச்சும் ஒரு அனுபவம் வாய்ந்த இந்தியன் பிளேயர்ஸாச்சும் இருப்பாங்கன்னு பார்த்தா புவனேஷ்குமாரை தவிர யாருமே அந்த டீம்ல சொல்லிக் கொள்வ அளவுக்கு இல்லை. இதனால பாத்தீங்கன்னா போன வருஷம் வந்து மார்க்கம் எல்லாம் எடுத்து அவரை கேப்டன் ஆக்கி கொஞ்சம் ஒரு வழியா டீமே ஒரு மாதிரி குழம்பி இருக்கிறது தான் சொல்லணும். இப்ப எப்படி என்ன பிளேயர்ஸ் எடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு இருக்கும் போதுதான் அவங்க பயங்கரமா ஒரு பிளான் பண்ணி எப்படி இந்த வாட்டி கம்மின்ஸ் வந்து மினி ஆக்ஷனுக்கு வராரு, அவரை எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் நம்ம இந்த ஒரு பிளேயரை முப்பது கோடி ரூபாய் கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு தலைமை தாங்க ஒரு கேப்டன்ஷிப் பண்ண ஒரு நல்ல பிளேயர் வேணும்னு ஒரு முடிவோட இறங்கி இந்த வாட்டி வந்து பேட் கம்மின்ஸை தட்டி தூக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பேட் கம்மின்ஸ் ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா World Cup winner captain, Test championship winner captain, Ashes win பண்ணி கொடுத்துருக்காரு. இது மாதிரி கேப்டன்ஷிப்ல வந்து அவருக்கு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு. ஒரு ஃபாஸ்ட் பவுலர் கேப்டன்ஷிப், அதுக்கு மேல அவர் கொஞ்சம் அப்பப்ப ஆல்ரவுண்டர் பர்ஃபார்ம் அங்கேயும் பண்ணக்கூடிய பிளேயர்ன்றதால வந்து இந்த வாட்டி கண்டிப்பா வந்து ஒரு கேப்டன்ஷிப் பண்ற ஒரு பிளேயரை மட்டும் தான் எடுக்கணும். அது பேட் கம்மின்ஸ் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் டார்கெட்டா இருக்கணும் சொல்லி வச்ச மாதிரி பேட் கம்மின்ஸை வந்து இருபது கோடி ரூபா கொடுத்து எடுத்திருக்காங்க. இப்ப பேட் கம்மின்ஸ் எடுத்ததால பாத்தீங்கன்னா பேட்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அகர்வால் இருக்காரு, அப்புறம் வந்து திரிபாதி இருக்காரு, அப்புறம் மார்க்கம், ராகுல் திரிபாதி, அப்துல் சமாத் லோக்கல் பிளேயர் தெரியும், அப்புறம் Heinrich Klaasen wicket keeper, South Africa wicket keeper, இவர் வந்து நல்லா ஒரு அதிரடியா ஆடக்கூடிய விக்கெட் கீப்பர் தான் இவரும் பேட்ஸ்மேனும். இதனால பேட்டிங் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பவுலிங்கும் சொல்லலாம், உமர் மாலிக் இருக்காரு, புவனேஷ் எக்ஸ்பீரியன்ஸான புவனேஷ்குமார் இருக்காரு, நம்ம தமிழ்நாடு பிளேயர் நட்ராஜன் இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் ஸ்பின்னர்ல இருக்காரு. இப்படிலாம் நிறைய பிளேயர்ஸ் இருந்தாலும் அவங்களுக்குலாம் தலைமை தாங்கி இந்த டீமை வழிநடத்த ஒரு நல்ல பிளேயர் வேணும், ஒரு கேப்டன்ஷிப் திறமை இருக்கிற பிளேயர் வேணும்ன்ற ஒரே நோக்கத்தோட தான் பேட் கமின்ஸை எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் எடுத்தாலும் பரவாயில்ல, அவர் கொடுத்து எடுக்கலாம்னு இந்த வாட்டி எடுத்திருக்காங்க. மேபி பேட் கமின்ஸ் இப்போ எஸ்ஆர்ஹெச் வந்ததால அவர் வந்து இப்போ இந்த ஒரு வருஷம் தானே பிளேயர்ஸ் எல்லாம் இப்போ விளையாட முடியும். அடுத்த வருஷம் வந்து மெகா ஆக்ஷன் வர்றதால இப்போ பிளேயர்ஸ் எல்லாம் நிறைய கலைய வாய்ப்பு இருக்கு. இப்போ இதனால பாத்தீங்கன்னா வந்து எஸ்ஆர்ஹெச்க்கு வந்து அசரங்கா வந்தது கொஞ்சம் ஸ்பின்னர்ல ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. ஆல்ரெடி வாஷிங்டன் சுந்தர் இல்ல ஆஃப் ஸ்பின்னர் இருக்காரு, இவர் வந்து லெக் லெக் ஸ்பின்னர், கூகுள எது வேணா போடக்கூடிய திறமை இருக்கிற பவுலர் இவர். அதனால இப்போ ஸ்பின்னர்ஸ்லேயே கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. ஏன்னா முத்தையா முரளிதரன் வந்து ஸ்பின் கோச்சா இருக்கிறதால வந்து சொல்லவே வேணாம், ஸ்பின்னர்ஸ்ல வந்து எஸ்ஆர்ஹெச் எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இந்த வாட்டி அதே ஸ்ட்ராங்கோட தான் இருக்க போறாங்க. அடுத்து வந்து டெல்லி கேபிட்டல்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து போன வாட்டி அவருக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்ததால வேர்ல்டு கப்ல பங்கேற்க முடியல, டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல பங்கேற்க முடியல, போன வருஷம் ஐபிஎல்லையும் பங்கேற்க முடியல. இதனால பாத்தீங்கன்னா அவருக்கு டெல்லி டீம்ஸும் போன வருஷம் அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணல. டேவிட் வார்னர், ஸ்டீவ் ஸ்மித் அப்படின்ற போனதால வந்து அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணல. ஹெட் கோச்சா வந்து ரிக்கி பாண்டிங் இருந்தாரு. இப்போ அதனால வந்து இந்த ஐபிஎல் இந்த மினி ஏலத்துல வந்து கொஞ்சம் ஒரு நல்ல பிளேயர்ஸா தூக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் உள்ள வந்திருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வாட்டி அவர் ரிஷப் பண்ட் ஆக்சிடென்ட் ஆகி குணமடைஞ்சிட்டாரு. ஃபிட்னஸ் மட்டும் அவர் கொஞ்சம் பெண்டிங் இருக்கு. ஏன்னா ஃபிட்னஸ்ல காயமெல்லாம் குணமடைஞ்சு நார்மல் கண்டிஷனுக்கு வந்துட்டாரு. இப்போ அந்த ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட்டுக்கான ஃபிட்னஸ் எவ்வளவு தேவையோ அதுக்கு வந்து அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறாரு. அடுத்து ஒரு மூணு மாசம் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாருன்னா கண்டிப்பா ஐபிஎல் வந்து விளையாட போறாரு. அவரே இந்த வாட்டி வந்து ஆக்ஷனுக்கு வந்தாரு. ரிஷப் பாண்டே ஆக்ஷனுக்கு வந்து எந்தெந்த பிளேயர் எனக்கு வேணும், நம்ம டீமுக்கு யார் யார் வேணும்ன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணி எடுக்க வச்சாரு நிறைய பிளேயரை. ஏன்னா ஆல்ரெடி வந்து ரிஷப் பண்ட் சொல்லவே வேணாம், பேட்டிங்ல வந்து டெல்லி படு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ரிஷப் பண்ட், டேவிட் வார்னர், பிருத்வி ஷா, யாஸ்டல், அப்புறம் அக்ஷர் பட்டேல் ஆல்ரவுண்டர்ல, லலித் யாதவ், மிட்டல் மார்ஷ் இருக்காரு ஆல்ரவுண்டர் சொல்லவே வேணாம். வேர்ல்ட் கப் வின்னிங் வேற பண்ணிருக்காங்க, நல்லா ஒரு ஃபார்ம்ல இருக்காரு இவர்லாம். அடுத்து ஃபாஸ்ட் பவுலர் நார்ச்சி இருக்காரு, நிகிடி இருக்காரு, அப்புறம் கலீல் அகமது, இஷாந்த் சர்மா, முகேஷ் சர்மா, இப்படி ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலர் செட்டப் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேல் ரிச்சர்சனும் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து இந்த ஐபிஎல் எடுத்திருக்காங்க. ஸ்பின்னர்ஸும் வந்து குல்தீப் யாதவ் இருக்காரு, அக்ஷர் பட்டேல், லலித் யாதவ், இது மாதிரி ஒரு நல்லா ஸ்பின்னர்ஸை ஸ்ட்ராங் பண்ணி இந்த வருஷம் ஐபிஎல் வந்து இறங்க போறாங்க. இப்படி இருக்கும்போது டெல்லி வந்து இந்த வருஷமும் பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. பிளே ஆஃப் போட்டியில வந்து ஒரு சிம்ம சொப்பனமா தான் இருக்க போறாங்க எல்லா டீமுக்கும். அதுக்கு வந்து எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஃபுல்லா அந்த ஐபிஎல் மினி ஏலத்துல என்னென்ன நடந்தது, யார் யார் எடுத்தாங்க, இந்த டீம்லாம் எப்படி ஸ்ட்ராங் ஆனாங்கன்றத அந்த வீடியோல பார்த்தோம். இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறைய பார்க்க எங்களோட Amazing Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட சோஷியல் மீடியா பேஜ் ஃபாலோ பண்ணுங்க.